அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் ஆண்டிற்கான கரூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட வைகாசி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று கம்பம் நடுதல், 16/5/2025 வெள்ளிக்கிழமையன்று பூச்சொரிதல். மே மாதம் 15, 16 வியாழன் வெள்ளி இந்த 2 நாட்கள்லையுமே ஸ்ரீ மகா சண்டியாக பெருவிழா நடைபெற இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று காப்பு கட்டுதல், 26/5/2025 திங்கட்கிழமையன்று திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. மே மாதம் 26, 27 திங்கள் செவ்வாய் இந்த 2 நாட்கள்லையுமே அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல் ஆகிய நிகழ்வுகளும் நடைபெற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மே மாதம் 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்களிலுமே பால்குடம் எடுத்தலும் மற்றும் மாவிளக்கு எடுத்தல் நிகழ்வும் நடைபெற உள்ளதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. 28/5/2025 புதன்கிழமை அன்று கம்பம் ஆற்றுக்கு அனுப்புதல். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு கரூர் மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.